அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த நேரத்திலே தோழர் சாய்பாபாவை பற்றி ஒரு வார்த்தைகள் பேசுவதற்கு அனுமதித்த தலைவர்களுக்கும் நன்றி. சாய்பாபா ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்தவர். 1967ஆம் ஆண்டிலே பிறந்து அவர் 3 ஆண்டுகள் நல்ல குழந்தையாகவே இருந்தார். நடந்து கொண்டுதான் இருந்தார். ஆனால் அவர் 3 வயதிலே அவருக்கு இளம்பிள்ளை வாதம் வந்தது. அவருக்கு ஆஸ்பத்திரியில் கொண்டு போனார்கள். அவருடைய தாயாரால் அதை பல ஆஸ்பத்திரிகள் போயிட்டு கூட இறுதியாக வந்து அவரை ரஷ்யாவுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள்ட்ட பணம் இல்லை. அதனால வந்து அவர் கடைசி வரை ஊனமாகவே இருக்க வேண்டியது இருந்தது. இருந்தா கூட அவர் உள்ளம் உறுதியான உள்ளம். அவங்க அம்மா அவங்கள படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுல அவர் பள்ளிக்கூடத்திலே ஆகட்டும் கல்லூரியால் ஆகட்டும் அவர் முதல் மாணவனாகவே திகழ்ந்தார். அவருக்கு வந்து சீட்டெல்லாம் வந்து ஃப்ரீயாவே கிடைச்சது. அப்படி இருந்த போது அப்படி அந்த அளவுக்கு அவர் வந்து அது படிப்புல கவனம் செலுத்தி ஒரு முன்மாதிரியான மாணவராக இருந்தார். இருந்த போதிலும் அவருடைய ஏரியால அந்த ஏரியால நடந்தக்கூடிய அநீதிகளையும் அந்த மலைவாழ் மக்களுக்கு ஏற்படக்கூடிய துயரங்களையும் அவர் நேரடியாக சந்தித்ததின் காரணமாக தன்னை முழு நேரமாக அதில் இணைத்துக் கொண்டார். அவர் டெல்லியிலே ப்ரொஃபஸராக இருந்தாலும் கூட அவர் தன்னுடைய ஏரியால தெலுங்கானா ஆந்திராவிலே அமலாபுரத்திலே பிறந்தாலும் கூட தெலுங்கானா போராட்டங்களில் எல்லாம் அவர் கலந்து கொண்டு தெலுங்கானா மக்களினுடைய உரிமைக்காக அவர் குரல் கொடுத்து அவர் பல்வேறு போராட்டங்களிலே கலந்து கொண்டார். அதோடு மட்டுமல்லாமல் அவருடைய தங்கையும் கூட ஒரு என்கவுண்டர்லே இந்த போலீஸுடைய முதல் போலி முதலிலே அவருடைய தங்கையை கொலை செய்தார்கள். அவருடைய இருந்து கூட அவங்க அம்மா வந்து அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம இவருக்குடைய உறுதுணையா இருந்தாரு. இவர் நமக்கு முன்னாலே பேசிய தோழர் எல்லாம் சொன்னார்கள், எதனால் அவர் கொல்லப்பட்டார், அதற்கு பின்னால் உள்ள யார் யார் இருந்தார்கள் என்பதை பற்றியெல்லாம் நாம் ஆய்வு செய்ய வேண்டும் என்பதை எனக்கு முன்னாலே பேசிய தோழர்கள் தெளிவாக சொன்னார்கள். அவர்கள் UAP act எவ்வளவு மோசமானது என்பதை பற்றி அதை நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. நேற்று கூட ஒரு பீமா கோரியல்ல வந்து ஒரு அம்மா வந்து ஒரு தோழர் வந்து 6 ஆண்டுகள் சிறையில வாடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பெயில் கொடுக்கறது கூட இந்த NIA ஆக்ட்ல இருக்கக்கூடிய அந்த அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் போன்றவர்கள் எல்லாம் மனிதாபிமானமே இல்லாமல் அந்த பிணை மனுவுக்கே ஆட்சேபனை தெரிவித்தார்கள். அதனை உச்ச நீதிமன்ற நீதிபதியே நீங்க ஏன் அந்த மாதிரி 6 வருஷம் ஆயிப்போச்சு, உங்க கையில எந்த விதமான ஆவணங்களும் இல்லை, இந்த அம்மாவுக்கு எதிரான ஒரு ஆவணங்களை காட்டு. ஏன்னா UAPL என்ன ஆச்சுன்னு சொன்னா 2 அதாவது வந்து நான் தான் என் மேல குற்றம் இல்லை, பிரைமா ஃபேசி கேஸ் கிடையாது, என் மேல குற்றம் இல்லைங்கிறத நம்ம நிரூபிக்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் வந்து கடவுளுக்கு கூட தெரியாது இவருக்கு இந்த பக்கம் இதுக்கப்புறம் இவர் இந்த மாதிரி குற்றத்தை செய்ய மாட்டார் அப்படிங்கிற உள்ளார்ந்த மன திருப்தி வந்து நீதிபதிக்கு வரணும். அது யாருமே இதுவரை எந்த சட்டத்திலையும் யாருமே டிஃபைன் பண்ணல. ஒருத்தரை பார்த்து இவர் இதுக்கப்புறம் குற்றம் செய்ய மாட்டார் அப்படிங்கறத யார் எதை உறுதிப்படுத்துறதுக்கு எந்த சட்டத்திலையும் எந்த வகை வழிமுறையும் இல்லை. அப்படி உள்ள சூழ்நிலையில வந்து இந்த ரெண்டு காரணிகளையும் வந்து நம்ம கடந்தா தான் ஜாமீன் கிடைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து 6 ஆண்டு ஒரு பெண்ணாக இருந்தும் கூட 6 ஆண்டுகள் சிறையில் இருக்கக்கூடிய கட்டாயம் வந்து இந்த ஊப்பா சட்டத்தில் இருக்கிறது. அந்த ஊப்பா சட்டம் எவ்வாறு அதை வந்து பல வழியில மிஸ்யூஸ் பண்றாங்கிறதுக்கு வந்து பல்வேறு வழக்குகளை உதாரணமாக சொன்னார்கள். மதானி வந்து என்னாச்சுன்னா முதல்ல வந்து கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட்ல வந்து அவரை 10 ஆண்டுகளுக்கு மேல சிறையில் வச்சாங்க. 12 வருஷத்துக்கு பிறகு அவர் வந்து நிரபராதின்னு வெளியே வந்தாரு. வெளியே வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திரும்ப எகெயின் அரெஸ்ட் இப்ப வந்து 25 ஆண்டுகளுக்கு மேல ஒரு சிறையில இருக்காருன்னு சொல்றாங்க. இதை போல கோயம்புத்தூர்ல ஒரு கோயில் முன்னால ஒரு குண்டு வெடிச்சுதான், அதாவது குண்டு கூட வெடிக்கல, ஒரு வீடை காலி பண்றாங்க. ஒரு வீடை காலி பண்றதுக்காக என்னாச்சுன்னா ஒரு மாருதி வேன்ல வந்து ஒருத்தர் வந்து அந்த வேனை ஓட்டிட்டு அந்த மாருதி வேன்ல துணிமணிகள் எல்லாமே இதுல இருக்கு. சிலிண்டர் வெடிக்குது. சிலிண்டர் வெடிச்சதுக்கு பிறகு என்னாச்சுன்னா ஒண்ணுமே நடக்கல. ஆனா அண்ணாமலை வந்து அங்கேன்னு சொல்றாரு, இது வந்து அந்த கோயிலை இடிக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த இறந்து போனவரை முதல் ஏரியா போட்டு அவருக்கு சொந்தக்காரங்கள் எல்லாம் அவருடைய அண்ணன் தம்பி மற்றவங்க அவருடைய நண்பர்கள் அனைவரையும் அந்த யூப்பா சட்டத்துல போட்டிருக்காங்க. என்னதான் அவங்க மேல இருக்கு அப்படின்னு கேட்கிறோம், ஒண்ணுமே தெரியல. அவருக்கு வந்து என்ன எதுக்காக கைது பண்ணாங்க அப்படிங்கிற விவரமே சொல்லப்படலை. அந்த அளவுக்கு வந்து இந்த யூப்பா சட்டம் வந்து மிகவும் கொடுமையாக பயன்படுத்தப்படுது. அதுல வந்து சாய்பாபா வந்து மீண்டு வந்தாலும் கூட அந்த 10 ஆண்டுகளுக்கு மேல அவரை வந்து சிறையில வந்து அந்த அண்டா ஜெயில் என்று சொல்லக்கூடிய சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட் பத்தி நம்முடைய தோழர் தியாகு அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கிறார். அவர் கண்டதற்கு மேலே அவர் வந்து திருச்சி ஜெயில பார்த்த அந்த நிலைமைகள் எல்லாம் வந்து இப்ப நினைச்சு பார்க்காத நிலையில வந்து சாய்பாபா வந்து இந்த அண்டா ஜெயில வந்து வைக்கப்பட்டு அவருக்கு பல்வேறு சித்திரவதைகள் கொடுத்துள்ளனர். அதாவது வந்து அவர் வந்து 95% டிசேபிள்டு, அவரால் நடக்க முடியாது, கையால தான் தவற முடியும். ஆனா அதுக்கு ஒரு சரியான ஒரு வந்து கழிவறை கிடையாது அந்த அண்டா இதுல. அந்த ஜெயில வந்து என்னாச்சுன்னு சொன்னா சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட்னா அந்த ஐபிசி பிரகாரம், இந்திய தண்டனை சட்டத்தின் பிரகாரம் 3 மாதங்கள் தான் ஒருத்தர் வந்து சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட் வைக்கணும்னு சொல்லி சட்டம் சொல்லுது. அந்த மூன்று மாதங்களும் கூட 15 நாளுக்கு மேல வைக்கக்கூடாது. 15 நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் 3 மாசம் கழிச்சு அதுக்கப்புறம் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது அந்த தண்டனை வந்து நீதிமன்றம் தான் கொடுக்க முடியுமே தவிர சிறை அதிகாரிகள் கொடுக்க முடியாது. ஆனா சிறையில என்ன பண்றாங்கன்னா அந்த சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட் வேர்டை விட்டுட்டு செல்லுலர் கல்வி கன்ஃபைன்மெண்ட் தனியா வச்சிருக்கிறோம், மத்தவங்களோட இவர் பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தனிமை சிறையில் வச்சிருக்கிறது தான். ஆனா அவங்க சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட் இல்லைன்னு சொல்றாங்க. சட்டத்தை வந்து அவங்களே வளைச்சு அவரை வந்து இந்த மாதிரி கொடுமையான சித்திரவதை உள்ளாக்கப்பட்டு தனிமையில வைக்கிறது எவ்வளவு கொடுமைங்கிறது வந்து அதனால அவர் வந்து பல்வேறு வகையில பாதிக்கப்பட்டிருக்காரு. இப்ப நமக்கு முன்னால பேசுறது நம்முடைய டெல்லியினுடைய பேராசிரியர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அவர் வந்து திட்டமிட்டே கொலை செஞ்சிருக்கிறாங்க. ஜெயில் அத்தாரிட்டிஸ் மட்டுமல்ல, அவருக்கு மருத்துவம் பண்ணக்கூடிய டாக்டர்களும் கூட தன்னுடைய தொழில் தர்மத்தை மீறி அந்த ஆட்சியாளர்களுடைய கை கொடுத்து இந்த மைன்ஸ் ஓனர்ஸ் கூட கை கொடுத்துனா அந்த அதாவது வேதாந்தா போன்ற நிறுவனங்கள் வந்து அந்த எங்கெங்கெல்லாம் மலைவாழ் மக்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் கீழே இருக்கக்கூடிய பாக்சைட்டு போன்ற பொருட்களை வந்து உறிஞ்சணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களை துரத்துறதுக்காக புலிகள் காப்பகம் அது இதுன்னு போட்டு அவங்களை வெளியேற்ற முயற்சி பண்றாங்க. அதற்கு எதிராக குரல் கொடுத்த ஒரே காரணத்திற்காக தான் சாய்பாபா இன்ஸ்டிடியூஷனல் மர்டர் கொல்லப்பட்டார், அரசால் கொல்லப்பட்டார் என்பதை தெள்ள தெளிவாக நாமெல்லாம் புரிந்து கொண்டு அதன் காரணம் என்ன, இந்த இன்ச் பை இன்ச்சா அதை நம்ம வந்து இப்ப முன்னாலே பேசிய பேராசிரியர் கூறியது போல அதை தீர நாம் ஆய்வு செய்து மக்கள் மத்தியிலே தெளிவாக கொண்டு வர வேண்டும். இது இன்ஸ்டிடியூஷனல் மர்டர், அதாவது அரசால் கொலை செய்யப்பட்டார், அதாவது என்கவுண்டர் டெத் எவ்வளவு மோசமானதோ அதே போல் இது மோசமானது என்பதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். அதற்குண்டான ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்டான் சாமி, அதாவது பீமா கொரியன்ல வந்து அவரும் ஒரே மலைவாழ் மக்களுக்காக 84 வயது வரை அவர் போராடி கொண்டிருந்தார். அந்த ஒரு காரணத்திற்காக அவர் இந்த பீமா கொரியன்ல போட்டு நாலஞ்சு வருஷங்கள் அவர் ஜெயிலே இருந்தாரு. இருந்தபோது கூட அவருக்கு வந்து ஒரு உறிஞ்சு குழாய், அதாவது வந்து ஒரு ஸ்டா கூட கொடுக்கறதுக்கு வந்து அந்த நீதிமன்றத்துக்கு உத்தரவு போடல, அதுக்கு முன்னாலே அவர் இறந்து போயிட்டார். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த பாம்பே சிறையில வந்து கொடுமைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. அந்த கொடுமைகளை எல்லாம் நாம் ஆய்வு செய்து அதில் சம்பந்தப்பட்டவர்களை தண்டிப்பதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி, மீண்டும் ஒரு நன்றி கூறிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.